அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் காலத்திலே ரஹ்மத்துடைய பத்தை நெருங்க போகிறோம். அல்லாஹ் நமக்கு தந்த ரஹமத்தையும் சொல்லி காட்டத்தானே வேணும். இது பாருங்கள், பொன்னாங்காணின்னு சொல்லுது. இதில் சிவப்பு இருக்குது, நான் சிவப்பாக தர்றது சிவப்பு, அது பச்சை கலர் இருக்குது, இப்படி சேர்ந்த அப்படி இருக்குது. இதுவும் கொண்டாந்து போட்டு நாங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இதுக்கு புள்ளி அங்கே பெருசாக மெனக்கெட தேவையில்லை, அப்படியே போட்டு தண்ணி ஊற்றி விட சரிம்மா. தண்ணிக்கு பக்கத்துலேயே இருக்குது. இவ நாளைக்கு போனாலும் தண்ணி அடிக்க அதோட இதையும் இருக்குது. இது மாஷாலாண்டு எத்தனை பேர் காக்கலாம் பார்த்தீங்களா? சுண்டெல்லாம் பாலாளம் காய்ச்சலாம். இதெல்லாம் நான் சின்ன பருத்து இதெல்லாம் செஞ்சு ஒரு ஹாபி. இப்போ இவங்களை போட்டு அடிச்சு காட்டுறேன். இது பெருகி இதில் அழகாக வெட்டி கொண்டு போய் இது சில நேரம் ஸ்கூல் வழியே இந்த சிவத்தை பூ கேட்டு வருவாங்க. என்னென்னா அந்த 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 அவளை அந்த என்னப்பா அவளை அந்த விளையாட்டு போட்டிகளுக்கு அதுக்கெல்லாம் இது இல்லை பார்த்தீங்களா? எப்படி இது சிவப்பாக இருக்குது. ஒரு சரம் பேச்சு அழிஞ்சு போயிடுது. அதான் நான் நினைச்சேன் அங்கே இருந்ததை என் இடத்துக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ பின்னேரம் இப்போ நோம்பு கறக்க போகிற போகிற ஒரு இடத்துல அது அது கிடையாது. இப்போ காட்டுறோம் உங்களுக்கு என்னடா இருக்குல்ல, என் நோண்டி தலைப்பாலை நோண்டி நோண்டி நான் சுண்டை போட்டால் உடம்புக்கு நல்லமே, ரொம்ப சத்து இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒன்றா உங்களுக்கு காட்டுவேன் நான். அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுகளுக்கெல்லாம் பெருசாக வெயில் தேவையில்லை, வெயில் தேவையில்லை. ஆனால் சிலருக்கு தான் தேவை, முருங்கை அதுகளுக்கு தேவை. இதெல்லாம் பாருங்கண்ணா எப்படி இருக்கார் மாஷா அல்லாஹ். ஆ ஓகே.